அவர் கொடுத்தது விளக்கம் அல்ல, ஆணவத்தின் உச்சத்தில் கொக்கரித்திருக்கிறார்.
அதீத குற்றச்சாட்டு இல்லையா அது?
தமிழ்நாட்டை கேவலமாக தமிழ்நாட்டை கேவலமாக சித்தரித்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் துயரத்தில் கிடந்து உழன்று கொண்டிருக்கும் போது அதை பற்றி கொஞ்சம் கூட கருணையோ கொஞ்சம் கூட இரக்கமோ இல்லாமல் மிக மூர்க்கமாக தமிழ்நாட்டின் மீது பாய்ந்திருக்கிறார். இதுதான் இன்றைக்கு அவருடைய பேச்சு மொழி, உடல் மொழி எல்லாத்தையும் நீங்க வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் வெளிப்பட்டிருப்பது முழுக்க முழுக்க அவர் வெளிப்படுத்தி இருப்பது வன்மம், தமிழ்நாட்டின் மீதான வன்மம்.
உதவி செஞ்சிருக்கோங்கிறத எப்படி நீங்க அப்படி பார்க்கிறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. அதீத குற்றச்சாட்டு இல்லையா அது ஷானவாஸ்?
ஒன்றிய அரசு வரவே இல்லை, இராணுவமே வரவே இல்லை, தேசிய மீட்பு படையே வரவே இல்லை, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை கைவிட்டு விட்டார்கள் அப்படின்னு யாராவது எங்காவது சொல்லியிருக்கமா? எங்காவது சொல்லியிருக்கமா? மாநில அரசு அப்படி எங்கேயாவது சொல்லியிருக்கா? தேசிய மீட்பு படையுடன் சேர்ந்து நாங்கள் களத்தில் நிற்கிறோம் என்பதுதான் தமிழ்நாடு அரசினுடைய வாதம் இந்த நிமிடம் வரைக்கும். ஒருபோதும் அவர்கள் தமிழ்நாடு அரசின் சார்பில் வெளியிடப்பட்ட எந்த அறிக்கையிலும் தேசிய படையினுடைய பங்களிப்பை குறைத்து மதிப்பிட்டோ அவர்கள் வரவில்லை என்றோ அவர்கள் கைவிட்டு விட்டார்கள் என்றோ அவர்கள் பாராமுகமாக இருந்து விட்டார்கள் என்றோ ஒரு குறிப்பில்லை. அவர்களும் இணைந்து எப்படி பணியாற்றினோம் என்றுதான் அரசு விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய நிதி அமைச்சராக முதன்மை பொறுப்பில் இருக்கிறவர் வெட்ட வெளிச்சமாக ஊடகவியலாளர்களை பார்த்து சொல்லுகிறார், தமிழ்நாடு அரசு களத்துல இல்ல, முதலமைச்சர் களத்துல இல்ல, அமைச்சர்கள் களத்துல இல்ல. அப்ப யார் நின்னா? அதை சொல்லுங்க, யார் நின்னா? அப்போ முதலமைச்சர் ஒரே ஒரு நாள் டெல்லிக்கு போயிட்டு வந்தார். அந்த ஒரு நாளை பார்த்து இவர்கள் கேட்கிறார்கள், அவர் எங்க போனாரு? பிரதமரை வந்து போற போக்கில சந்திச்சுட்டு போனாரா? பிரதமரை அவர் எப்படி சந்திக்க முடியும் போற போக்கில? அவர் பிரதமரை பார்க்க வேண்டும் என்று நேரம் கேட்கிறாரு. மதியானத்துல நேரம் ஒதுக்கின பிரதமர் இரவு பத்தரை மணிக்கு ஏன் மாத்தினாரு? அதை கேளுங்க முதல்ல. முதலமைச்சரா நேரத்தை மாத்தினாரு? பார்க்கக்கூடியவர் முதலமைச்சர், பார்க்க வேண்டியவர் பிரதமர். அப்போ பார்க்க வேண்டியவர் யாரோ அவர் தான் முடிவு பண்றாரு நேரத்தை. முதலமைச்சரா நேரத்தை முடிவு பண்ண முடியும்? நான் வந்து பத்தரை மணிக்கு வர்றேன், பத்தரை மணிக்கு நீங்க அவைலபிளான்னு நான் கேட்க முடியும். பிரதமரின் நேரம் என்ன, அந்த நேரத்துக்கு நான் தயாரா இருக்கேங்கிறது தான் முதலமைச்சருடைய கடிதம். அப்ப பிரதமர் மத்தியான நேரத்தை கொடுத்துட்டு ஏன் இரவுக்கு மாத்தினாரு? அப்ப அன்னைக்கு மத்தியானமே பார்த்திருந்தா அன்னைக்கு சாயங்காலமே புறப்பட்டு திருநெல்வேலிக்கு வந்திருப்பார் பிரதமர் முதலமைச்சர். நீங்க இரவு பத்தரை மணிக்கு நேரம் கொடுக்குறீங்க, மறுநாள் தான் அவர் திரும்பி வர முடியும். மறுநாள் வந்து மத்திய குழு வருது. மத்திய குழு வரும்போது அவர்களோடு அதிகாரிகள் போக வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அப்ப அந்த பணி நடக்கட்டும்னு சொல்லி முதலமைச்சர் இன்னொரு நாள் காத்திருந்து மறுநாள் போறார். அந்த பணிக்கு எந்த வகையிலும் இடையூறு வந்துவிடக் கூடாது என்று பார்க்கிறார். அரசியல் செய்யணும்னு முதலமைச்சர் நினைக்கல.
அந்த இடத்துல போய் நம்ம வந்து அதிகாரிகளை கூட்டிட்டு போவோம், மத்திய குழு அம்போன்னு நிக்கட்டும்னு நினைக்கல. மத்திய குழு வந்து பார்வையிட்டு விரைவாக போய் சொல்லி விரைவாக நிதி கிடைக்கட்டும், நாமளும் பிரதமரை பார்த்து விரைவாக நிதி கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்வோம் என்கிற என்கிற அந்த ஒரு கோணம் தான் முதலமைச்சருடைய அணுகுமுறையில தெரியுது. ஆனா உங்க அணுகுமுறையில என்ன தெரியுது? முழுக்க முழுக்க அரசியல் வெளிப்படுது, முழுக்க முழுக்க வன்மம் வெளிப்படுது. மத்திய குழு வந்து பாராட்டிட்டு போனாங்களா இல்லையா?
இது அது அவங்க அரசியலாவா அதை சொல்றாங்க, நாங்க இதை இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம், நான் இன்சூரன்ஸ் கம்பெனிஸை முதல்லயே சொல்லி அம்பத்தூர்ல இது பண்ண வச்சேன்னு சொல்றதெல்லாம் வந்து அவங்க எடுத்த நடவடிக்கையை பத்திரிகையாளர்கள்ட்ட சொல்றது.
ஏங்க, ஒரு பேரிடர் வந்து விட்டால் அந்த பேரிடரை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வகுக்கப்பட்டிருக்கிற பேரிடர் மேலாண்மை சட்டமும் அமைக்கப்பட்டிருக்கிற பேரிடர் மேலாண்மை ஆணையமும் அதை உறுதிப்படுத்துது. அதற்கு தலைவரே பிரதமர் தான். அதற்கு உள்துறை அமைச்சகத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துருது. இதெல்லாம் பேரிடர் என்று வந்துவிட்டாலே அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசினுடைய கண்காணிப்பின் கீழ், ஒன்றிய அரசினுடைய மேற்பார்வையின் கீழ், ஒன்றிய அரசினுடைய நேரடி கவனத்தின் கீழ் நடக்க வேண்டிய மீட்பு பணிகள் இதெல்லாம். பங்கே எழுபத்தைந்து விழுக்காடு ஒன்றிய அரசு தான் கொடுக்கணும், இருபத்தைந்து விழுக்காடு தான் மாநில அரசு கொடுக்கணும். சட்டம் இதெல்லாம். அப்ப சட்டம் வரையறுக்கப்பட்டு பதினைந்து பதினேழு ஆண்டுகளுக்கு மேல் கடந்து விட்டது. இன்னும் நீங்க கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நாள் அவர் டெல்லிக்கு போனதை வச்சுக்கிட்டு முதலமைச்சர் எங்கே முதலமைச்சர் எங்கேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. முதலமைச்சர் இப்ப களத்துல நிக்கிறாரு, போயிட்டு வந்துட்டாரு. சென்னையில வெள்ளம் வந்த போது தன்னுடைய அனைத்து நிகழ்ச்சியும் ஒத்தி வைத்து விட்டு சென்னையிலேயே முழுமையா களத்துல நின்னார். அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அப்ப அவதூறு பரப்பாம இருந்தீங்களா? அப்ப எங்க நீங்க எங்க போனீங்க? அப்ப நீங்க எங்க போனீங்க? இப்ப நீங்க எங்க போனீங்க? யார்
ஷானவாஸ் ஷானவாஸ் உங்க
நிர்மலா சீதாராமன் அவர்கள் சென்னைக்கு வந்தார்களா? இப்ப இப்ப தென் மாவட்டத்துக்கு வந்தார்களா? அமித்ஷா வந்தாரா? பிரதமர் வந்தாரா? ஒரு பேரிடர் வந்தா அதை வந்து பார்க்க வரணும்னு பிரதமருக்கு கடமை இல்லையா? தமிழ்நாடு வந்து இந்தியாவில் இல்லையா? தென் மாவட்டங்கள் வந்து இந்தியாவுடைய ஒரு அங்கம் தானே? பிரதமருக்கு ஏன் துடிக்கல? அப்போ அப்ப இது என்ன அநியாயமா?
மத்திய அரசுடைய நிறுவனங்கள் தான் இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. அதை தானே மத்திய நிதியமைச்சர் இன்னைக்கு சுட்டி காண்பிச்சாங்க.
அப்ப சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் வந்து களத்துல போய் நின்று வேலை பார்க்கிறாரு, நாடாளுமன்ற உறுப்பினர் களத்துல போய் வேலை பார்க்கிறாங்க, ஒண்ணுக்கு பத்து அமைச்சர்களை அனுப்பி முதலமைச்சர் வேலை பார்க்கிறாரு. ஒரு நாள் தான் அவர் டெல்லிக்கு போனாரு. அப்ப ஏன் நீங்க வந்து அதை கேள்வி கேக்குறீங்க? அப்ப ஏன் வந்து முதலமைச்சர் எங்கேன்னு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்றீங்க பிஜேபியை விட்டு? அப்போ நீங்க செய்வது இந்த பேரிடரில் ஒரு மோசமான அரசியலை செய்கிறீர்கள். எவ்வளவு மோசமான சித்தரிப்புகளை செய்றீங்க. ஒரு அரசின் பக்கம் துணையாக நின்று களத்துல மக்கள் சிக்கி கிடக்குறாங்க, அவங்களை மீட்பதற்கு எவ்வகையில உதவ முடியும்னு பாப்பீங்களா? இந்த நேரத்துல போய் வன்மத்தை வெளிப்படுத்துவீங்களா? அதுல வந்து உதயநிதி அவர்கள் ஒரு கேள்விக்கு பதில் சொன்னதை வச்சுட்டு இன்னைக்கு வந்து உங்க ஆத்தா வீட்டு காசா உங்க அப்பா வீட்டு காசா இப்படி ஒரு மக்கள் பிரதிநிதி பேசலாமா அப்படின்னு கேக்குறீங்க. மக்கள் மக்கள்
மத்திய நிதியமைச்சர் பேசுனதை தான் நீங்க குறிப்பிடுறீங்க. ஆனா திரும்ப அதை விவாதத்தில் அதே மொழியில் சொல்ல வேண்டாம்னு பார்க்கிறேன்.
இல்ல இல்ல அவங்க அவங்க கேட்டதுதான் நான் சொல்றேன்.
இது ஒரு பொது விவாதத்துல சொல்ல வேண்டாம். அமைச்சர் தொடங்கினார், அதற்கு அதே டோன்ல இவங்க பதில் சொல்றாங்க.
அமை இல்ல அவர் ஏன் சொன்னார்? உதயநிதி அவர்கள் ஏன் அப்படி சொன்னார்? ஒரு செய்தியாளர் கேட்கிறார், நீங்க வந்து நிதி கேட்டதுக்கு ஒன்றிய அமைச்சர் என்ன ஏடிஎம்மா எடுத்தவனுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு, எடுத்த எடுப்புல எடுத்து கொடுக்கறதுக்கு என்ன ஏடிஎம்மா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவர் பதில் சொன்னார். நாங்க வந்து அவங்க அப்பா வீட்டு காசுலாம் கேட்கலங்க, நாங்க கொடுக்கிற வரி பணத்துல இருந்து எங்க காசை கேட்கிறோம், அவர் என்ன ஏடிஎம் பதில் சொல்றாரு என்று ஒன்றிய அமைச்சர் உதயநிதியை அந்த பதில் சொல்வதற்கு தூண்டி இருக்கிறார். ஏடிஎம்மா இதுன்னு சொல்லி ஒரு ஒன்றிய அமைச்சர் சொன்னா வேற பதில் எப்படி சொல்லணும்? அப்ப அவர் சொன்னது சரிதானா?
அமைச்சர் பொறுப்பில் வந்து பொறுப்போட பேசணும்னு இன்னைக்கு ஒரு வார்த்தையை சொல்றாங்களே,
நான் என்ன சொல்றேன், அத முதல்ல அவங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு, அவங்க ஒன்றிய அமைச்சர்களுக்கு அவங்க சொல்லட்டும். அங்கே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பார்த்து, அவருடைய மதத்தை பார்த்து, அவருடைய அடையாளத்தை பார்த்து நாடாளுமன்றத்திலேயே மிக மோசமாக சித்தரித்து பேசியவர் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து இருக்கிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்ன எம்பிக்களை தூக்கி வெளியே போட்டிருக்கீங்க. எவ்வளவு இழிவான சொற்களால் நாடாளுமன்ற அவையிலேயே பேசினாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் மீது நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? அவரை பார்த்து இப்படி மக்கள் பிரதிநிதியா இருக்கிறவர் முதிர்ச்சியான வார்த்தையில பேசணும், இன்னொரு மக்கள் பிரதிநிதியை பார்த்து இவ்வளவு கேவலமாலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிருக்கீங்களா? அறிவுறுத்திருக்கீங்களா? நீங்க தர்மபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் பேசின ஒரு பேச்சை உடனடியா முதலமைச்சர் கண்டிச்சு வாபஸ் வாங்குங்கன்னு சொன்னாரா இல்லையா? அந்த இடத்துலயே அவர் நாடாளுமன்றத்திலேயே என் பேச்சை நான் திரும்ப பெற்றுக் கொள்றேன்னு சொன்னாரா இல்லையா? நீங்க வழிகாட்டுற இடத்துல இருந்தா இப்படி வழிகாட்டுங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த எம்பியை பாதுகாக்கிறீங்க. ஒரு பக்கம் அந்த எம்பியை பாதுகாத்துட்டு இன்னொரு பக்கம் இங்க வந்து பாடம் நடத்துறீங்க. யாருக்கு யார் பாடம் எடுக்கிறது? அப்போ உங்களுடைய அணுகுமுறை என்ன?
இதை இதை நம்ம பாடம் எடுக்கிறதா பார்க்கணுமா? அவங்க பேரிடருக்கு என்ன செஞ்சிருக்கிறோங்கிறத விளக்குறது பாடம் எடுக்கிறதா பார்க்கணுமா?
என்ன செஞ்சிருக்காங்க சொல்லுங்க? பேரிடருக்கு என்ன செஞ்சிருக்காங்க? தமிழ்நாடு அரசு கேட்ட நிதியை கொடுத்திருக்காங்களா? தமிழ்நாடு அரசுக்கு எப்போதும் வழக்கமாக வரக்கூடிய நிதி வந்திருக்கிறதை தவிர இந்த சென்னைக்கு வெள்ளத்திற்கு என்று கேட்ட நிதி ஏதாவது கொடுத்திருக்காங்களா? இப்போது கேட்டிருக்கிற நிதியில ஒரு பைசா கொடுத்திருக்கிறாங்களா? இதுவே இன்றைக்கு குஜராத் பாதிக்கப்பட்டிருந்தால் குஜராத்திற்கு வழக்கமாக வழங்கக்கூடிய அந்த நிதியை மட்டும் வழங்கிவிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருப்பாங்களா? இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இப்படி ஒரு பாதிப்பு நேர்ந்திருந்தால் உத்தரப்பிரதேசத்துக்கு அந்த ஆண்டில் பேரிடர் நிவாரண நிதியாக கொடுக்க வேண்டிய வழக்கமான நிதியை கொடுத்து விட்டு இப்படி வந்து பிரஸ் மீட் நடத்தி மாநில அரசை குற்றம் சொல்லிட்டு இருப்பாங்களா? என்ன மாநில அரசு நடவடிக்கை எடுக்கல? மாநில அரசு சிறப்பாக நடவடிக்கை எடுத்தது, அதனால் தான் பேரிடர் பெரும் பாதிப்பு வராமல் தடுக்கப்பட்டதுன்னு உங்க குழு வந்து பார்த்துட்டு ஆய்வு செஞ்சுட்டு சொல்லிட்டு போனாங்க. அவங்க ஒன்னும் திமுக கூட்டணி கட்சி கிடையாது, அவங்க இந்தியா கூட்டணியினுடைய ஸ்போக் பர்சன்ஸ் கிடையாது. உங்க ஒன்றிய அரசின் குழு, அந்த குழு வந்து பார்த்து சொல்லிட்டு போச்சு.
எனக்கு அதுதான் கேள்வி. மத்திய மத்திய குழு வந்து ஆய்வு செய்துவிட்டு சிறப்பாக கையாண்டிருக்கிறதாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். பிரதமரும் வந்து இந்த நேரத்தில் நான் உங்களுடன் நிற்கிறேன் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனால் இங்க வந்து மாநில அரசு ஒன்றும் செய்யவில்லைன்னு மத்திய அமைச்சர் சொல்கிறார் இல்லையா? அப்ப இந்த நான்கு மாவட்டத்தை முன்வைத்து தானே அவர் அதை சொல்றாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
நான்கு மாவட்டத்தில் அவரே சொல்லுகிறார் வரலாறு காணாத மழை, அவரே சொல்லுகிறார் இதுவரையிலும் பார்க்காத மழை, அவரே சொல்றாரு ஓராண்டு பெய்ய வேண்டிய மழை ஒரு நாள்ல பெஞ்சிருச்சு, அவரே சொல்றாரு தொண்ணூத்தி ஐந்து சதவீத மழை, அவர் தான் சொல்றாரு. அப்ப இவ்வளவும் பெய்து ஒரு நாள் முழுக்க களத்துக்கே போக முடியலங்க. எந்த வகையிலையும் மக்களை ரீச் பண்ண முடியல. ஒரு அமைச்சரை மூணு நாள் ஒரு ஏரியால சிக்கி இருக்கிறாரு, வெளியே வர முடியலன்னா அப்ப எவ்வளவு பெரிய பாதிப்பு. அதுவே நீங்க உதாரணம் தான். எவ்வளவு பெரிய சிக்கல், எவ்வளவு பெரிய பாதிப்பு. ஒரு அமைச்சரை கூட ரீச் பண்ண முடியலன்னா ஹெலிகாப்டர்ல மட்டும்தான் போக முடியும். ஹெலிகாப்டரே போக முடியல. எங்க ரயிலில் சிக்கிய பயணிகளை மீட்பதற்கு ஹெலிகாப்டரே போக முடியல. ஹெலிகாப்டர் புறப்பட்டு தாமதமா அது போக முடியாம இருந்ததா இல்லையா? அந்த நிலை உருவாச்சா இல்லையா? ஹெலிகாப்டர்ல போய் ரயில் பயணிகளை மீட்க முடியல. ரயில்வே தண்டவாளம் சிதைஞ்சு போச்சு. அந்த கட்டமைப்பு சிதைஞ்சு போனதுக்கு யார் பொறுப்பு? அங்கே நீங்க ஏன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலன்னு திருப்பி நம்ம கேட்கலாமா? ரயில்வே தண்டவாளத்தை அந்த கட்டமைப்பை எல்லாம் சிறப்பா வச்சுக்க மாட்டீங்களா? ஏர்போர்ட் மூழ்கி போச்சு, தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்குள்ள ரீச் பண்ண முடியல, மூணு நாளா ஏர்போர்ட் மூடப்பட்டிருந்தது. அந்த கட்டமைப்பு சிதைந்து போனதுக்கு யார் பொறுப்பு? ஒரு ஏர்போர்ட்டை கூட ஒழுங்கா வச்சுக்க மாட்டீங்களா நம்ம கேட்கலாமா? இது கேள்வியா ஒரு பேரிடர்ல வந்து? அப்போ ரயிலில் மாட்டி இருக்கிற பயணிகளை மீட்பதற்கு மூணு நாளா இருக்கு. ஏன்னா ரீச் பண்ண முடியல, அவர்களை தொடர்பு கொள்ள முடியல, தொலை தொடர்பு இல்ல, முழுக்க துண்டிக்கப்பட்டு தீவு போல காட்சி அளிக்குது தூத்துக்குடி, திருச்செந்தூர். எப்படி போக முடியும்? இப்படி போக முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கும் போது இவ்வளவு பெரிய பேரிடர். அப்ப இந்த இடத்துலதான் எல்லாமே வான்வழியா போய் உதவ வேண்டிய நிலைமை, வான்வழியா போய் மீட்க வேண்டிய நிலைமை. இப்ப இங்க யார் வரணும் சொல்லுங்க? இதுல யாருக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கு? இதுல யார் இந்த அரசுக்கு துணையா நிக்கணும்? இப்ப போய் அமைச்சர் வந்தாரா, இப்ப போய் அவர் வந்தாரா, முதலமைச்சர் வந்தாரான்னு கேட்டுக்கிட்டா இருப்பீங்க. அவ்வளவு பெரிய மழை பெஞ்சிருக்குங்க. இவ்வளவு பெரிய மழை பெய்து இப்படி ஒரு நாளில் ஒரு இரவில் இப்படி நடக்கும்னு எந்த ஆய்வு மையம் அதை அறிவிச்சதா?
நாலாயிரம் கோடி என்ன ஆனது அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புகிறார்.
நாலாயிரம் கோடி என்ன ஆனது என்று அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. எது எதற்கு எவ்வளவு கோடி செலவழிக்கப்பட்டிருக்கிறது, எந்த நிலைமையில் அந்த வேலை இருக்கிறது, இன்னும் எவ்வளவு வேலை பாக்கி இருக்கிறது, எது எதுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதுன்னு விலாவாரிய அரசு அறிக்கை கொடுத்து விட்டது. ஒன்றிய அமைச்சர் முதல்ல தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிற அதிகாரப்பூர்வ விளக்கத்தை அறிக்கையை படிச்சுட்டு வந்து பிரஸ் மீட்ல உட்காரணும். அப்படி வந்து இந்த அண்ணாமலை பேசுற மாதிரி ஒன்றிய அமைச்சர் பேசக்கூடாது. அண்ணாமலை ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவர் என்ன வேணாலும் பேசுவார், நாளைக்கு அதை அவர் மாத்தி பேசுவார். ஆனால் ஒன்றிய அமைச்சர் என்பவர் பொறுப்பில் இருப்பவர். ஒரு பொறுப்பில் இருப்பவர் ஒரு மாநில அரசு எது எதுக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறோம் என்று விலாவாரியாக ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கும் போது அந்த அறிக்கையை படிக்காம வந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? அவங்க ஒன்றிய அமைச்சர் தானே, அவங்க மாநில அரசு விளக்கம் கேட்க முடியுமே? எது எதுக்கு எவ்வளவு செலவழிச்சிருக்கீங்கன்னு விளக்கம் கேட்டிருக்க முடியுமே? மாநில அரசு அதுக்கு முன்னாலேயே விளக்கம் கொடுத்துருச்ச. சென்னையில வந்து ஸ்மார்ட் சிட்டி என்கிற பெயர்ல தீநகர் மிதந்தது பார்த்தோம். இந்த ஆண்டு வெள்ளம் வந்த போது மிதந்ததா? மவுண்ட் ரோடு மிதந்ததா? எல்லாம் எவ்வளவு சீராக வடி முக்கியமான பகுதிகளில் அந்த வடிகால் சீரமைப்பு முழுமையாக
தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம்னு ஒரு அமைச்சர் சொல்கிறார், இன்னொரு அமைச்சர் நாற்பத்தி ரெண்டு சதவீதம்னு சொல்கிறார் அப்படிங்கிறதையும் சுட்டி காண்பிக்கிறாங்க.
எந்த இடத்தில்? முழு சென்னையிலுமா? தொண்ணூத்தி ரெண்டு சதவீத பணி முடிந்த இடங்களும் இருக்கிறது, நாற்பத்தி ரெண்டு சதவீத பணி முடிந்த இடங்களும் இருக்கிறது. ஒரு பணி நடந்து கொண்டிருக்கும் போது அந்த பணியினுடைய முழுமையான விஷயங்களை வந்து முழுமையா முடிஞ்ச பிறகுதான் தெரிய வரும். உண்மைதான், ரெண்டுமே நடந்திருக்கு. தொண்ணூத்தி ரெண்டு சதவீத பணி நடந்த இடங்கள் இருக்கு, நாற்பது பாதிக்கு பாதி பணி நடந்துகிட்டு இருக்கிற இடமும் இருக்கு. இதே சென்னைக்குள்ள ஒரு பணி இந்த அரசு அமைந்து ரெண்டரை ஆண்டுகள் ஆகுது. அதுல ஆறு மாதம், முதல் ஆறு மாதம் கொரோனா பேரிடர்ல போயிடுச்சு, பெருந்தொற்றுல. அதற்கு பிறகு ரெண்டு ஆண்டுகள், இந்த இரண்டு ஆண்டுகளில் இந்த அரசு வந்து டெண்டர் விட்டு திட்டத்துக்கு நிதி ஒதுக்கி ஒரு குழு அமைத்து அவங்க அறிக்கையை பெற்று அதுக்கு பிறகு டெண்டர் விட்டு நிதி ஒதுக்கி அந்த வேலையை தொடங்கி முடிக்கிறதுக்குள்ள எவ்வளவு இதுக்கெல்லாம் மெட்ரோ வேலை வேற நடக்குது. ஒரே நேரத்துல குழியை தோண்டி ரெண்டு வேலை எப்படி செய்ய முடியும்? இன்னைக்கு வந்து ஓஎம்ஆர் மிதந்ததற்கு அடிப்படையான காரணம் என்ன?
நாங்க இதுக்கு முன்னாடி கொடுத்த பணத்தை எல்லாம் என்ன பண்ணாங்க, எதற்கு செலவழித்தாங்கன்னு எனக்கு ஒரு சந்தேக கேள்வியை எழுப்ப தோன்றுகிறது அப்படின்னு சொல்றாங்க மத்திய நிதியமைச்சர்.
அது அபாண்டம். அவங்க என்ன அப்படி அவங்க கேட்க கூடாது. நாங்க இதற்கு இவ்வளவு கொடுத்தோம், இதற்கு அவர்கள் சரியான கணக்கு தரவில்லை அப்படின்னு டாக்குமெண்ட போடணும். அவங்க அவங்க தெருவில் போற ஒரு ஆள் மாதிரி பேசிட்டு போக கூடாது, டீ கடையில நின்று பேசுற மாதிரி பேசக்கூடாது. அவங்க அவங்க ஒன்றிய அமைச்சர், அவங்க பார்வையை மீறி அவங்க கொடுக்கிற நிதியை வந்து இங்க எந்த ஒரு அரசும் தவறாக பயன்படுத்தி விடவும் முடியாது, முறைகேடாக செலவழித்து விடவும் முடியாது. ஒவ்வொன்றுக்கும் கணக்கு இருக்கு. அப்போ அவங்க வந்து அப்படி போகிற போக்கில் அடிச்சு விட முடியாது. அவங்க என்ன சொல்றாங்க கடைசியா, ஏன் நிவாரண தொகையை வங்கியில போடலன்னு கேக்குறாங்க. ஆறாயிரம் ரூபாய். அப்புறம் ஆறாயிரம் ரூபாய் நாங்க கொடுத்தோம்னு அவங்க கிளைம் பண்ண முடியல, அது அவங்க விருப்பம், அவங்க எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம் என்று அதையும் அவங்க வெளிப்படையா சொல்லிட்டாங்க. அப்ப மாநில அரசு தான் அந்த ஆறாயிரத்தை கொடுத்திருக்கிறது, ஒன்றிய அரசின் பங்கு அதுல இல்லைன்னு அவங்க அவங்க வாக்குமூலத்திலே தெரிஞ்சு போச்சு. இப்ப மாநில அரசு கொடுக்கிற பணத்தை எப்படி கொடுக்கறதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதுல என்ன உங்களுக்கு வந்து நாட்டாம பண்ற வேலை? நீங்க அதுல ஒண்ணுமே கொடுக்கல, நீங்களே சொல்றீங்களே, எவ்வளவு வேணாலும் கொடுக்கலான்னு அது அவங்க விருப்பம்னு நீங்க சொல்லிட்டீங்களே. அப்ப மாநில அரசு
வங்கி கணக்குல போய் சேரணும்னு தானே சொல்றாங்க.
ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை கொடுத்தது என்னாச்சு? என்ன ஆச்சு? ஒவ்வொரு தாய்மார்களும் வந்து வங்கி வாசல்ல நின்னு கதறினாங்களா இல்லையா? அப்ப வந்து ஒன்றிய அமைச்சர் வந்து மாநில அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்தவே முடியாதுன்னு நாங்க நினைச்சோம், இவ்வளவு நிதி சுமையிலே பரவாயில்ல, இவ்வளவு சூப்பரா இந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டீங்க, இதுல எங்களால எங்களுடைய கொள்கையால ஒரு இடர் வரக்கூடாது, நான் வங்கிகளுக்கெல்லாம் சொல்லிட்டேன், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டேன், இனிமே இப்படி நடக்காதுன்னு எங்கேயாவது இந்த ஒன்றிய அமைச்சர் வந்து சொன்னாங்களா? அப்போ மாநில நிதியமைச்சர் தான் வந்து சொன்னார், அண்ணன் தங்கம் தென்னரசு தான் வந்து சொன்னாரு, வங்கிகளுக்கு நாங்கள் சொல்லி இருக்கிறோம், எச்சரிக்கையாக சொல்லி இருக்கிறோம், இப்படி நடக்கக்கூடாது, இப்படி நடந்தா வேற வங்கிக்கு நாங்க மாத்துவோம் அப்படின்னு சொல்லி அவர் தான் எச்சரிக்கை பண்ணாரே தவிர ஒன்றிய நிதியமைச்சர் வந்து எச்சரிக்கை பண்ணல. அப்போ இப்படி இருக்கு, ஆயிரம் ரூபாயை புடுங்கிட்டு போற நீங்க இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தா என்ன ஆகும்? அப்ப இதையெல்லாம் கருத்தில் கொண்டு மாநில அரசு ஒரு கொள்கை முடிவு எடுக்குது. இன்னைக்கு அந்த மாநில அரசுடைய அந்த சிஸ்டம் வந்து சரியா வேலை செஞ்சு எல்லாருக்கும் போய் அது சேருது. அப்போ நீ அதுல ஏதாவது பிரச்சனையா?
பேசலாம் ஷானவாஸ்.
முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
அதனால பாஜக அரசை பொறுத்தளவில் அவர்கள் மாநில அரசுக்கு பேரிடரிலும் கூட துணையாக இருக்க மாட்டார்கள். தமிழ்நாடு கேட்கிற நிதியை தர மாட்டார்கள். இந்த அரசாவது அவங்களுக்கு கொள்கை பூர்வமா நேர் எதிர்ன்னு சொல்லலாம், இந்த அரசை நடத்தக்கூடிய கட்சியும் கூட்டணியும். ஆனா அதிமுக ஆட்சி காலத்தில் பேரிடருக்கு கேட்டதெல்லாம் நீங்க கொடுத்தீங்களா? ஜெயலலிதா அம்மா கேட்டதை கொடுத்தீங்களா? ஓபிஎஸ் கேட்டதை கொடுத்தீங்களா? இபிஎஸ் கேட்டதை கொடுத்தீங்களா? அவங்க உங்களுக்கு முழுமையா சரணடைந்தவர்கள் தானே ஓபிஎஸ் இபிஎஸ். அவங்க ஆட்சி காலத்தில் நடந்த பேரிடர்களுக்கு இவ்வளவு தொகை வேணும் என்று அவர்கள் கேட்ட தொகையில நீங்க கொடுத்தது எவ்வளவு? அப்ப இதெல்லாம் கதை பேசிக்கிட்டு இருக்காங்க.